Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் பாயா தாங்க பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி மட்டன் எடுக்கும்போதே காலும் தனியாக வாங்கிக்கிட்டேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன உள்ளி எடுத்து நல்லா தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா மட்டனை க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா அழகாக க்ளீன் பண்ணிட்டேங்க.
நம்ம குக்கரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்கால் போட்டுடலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன உள்ளி, அதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரில் 10 விசில் வச்சு எடுத்துருங்கங்க. அப்புறம் நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு தேங்காய், அப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம்னா சோம்புன்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 அண்டி பருப்புங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்கங்க. இப்போ 10 விசில் வந்ததுக்கு அப்புறமா குக்கரில் நல்லா விசில் போனதுக்கப்புறம் திறந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்லாங்க மசாலா, அதையும் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. இப்போ நான் 5 சின்ன உள்ளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டையும் இடித்தட்டியில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேங்க, அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம குக்கரில் வச்சுருந்தோம்லாங்க ஆட்டுக்கால், அது கூட இதை போட்டுங்க. நல்லா ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லி இலையும் புதினாவும் போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ஆட்டுக்கால் பாயா ரெடி. இது நம்ம ஆப்பம், இடியாப்பம், தோசை எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆப்பந்தாங்க. ஆப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு தத்துவம் பார்த்துடலாங்க. இந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் தாங்க. அவங்கக்கிட்டலாம் எப்போவுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவங்க எப்போ எப்படி இருப்பாங்கன்னே தெரியாதுங்க. நம்மக்கிட்ட பணம் இருந்தால் நம்ம பக்கம் நிற்பாங்க, நம்மக்கிட்ட பணம் இல்லையா நமக்கு ஆப்போசிட்டில் போய் நின்றுட்டு நமக்கே எதிரானவங்கள்ட்ட போய் ஜால்ரா தட்டுவாங்கங்க. இதுதான் ரிலேட்டிவ்ஸ். எல்லாரோட லைஃப்லையும் இப்படி ஒரு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்போவுமே நம்மளோட திறமையை வளர்த்துக்கணுங்க.
சொந்தங்கள்லாம் ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் தான். நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதுதான் நம்மளை லாஸ்ட் வரை கொண்டு போகுது. நம்ம கற்றுக்கிட்ட திறமை நம்மளை என்றைக்குமே கைவிடாதுங்க. நம்மளுடைய தேவைகளை மட்டுமல்ல, நம்ம கனவுகளையும் அதுதான் பூர்த்தி செய்யுங்க. நம்மளை எது உயர்த்தும் அப்படின்னா நம்ம கற்றுக்கிட்ட திறமை மட்டும்தான் நமக்கு உயர்த்தும். அதுதான் நமக்கு ஒரு பாதுகாப்பும் தருங்க. எந்த ஒரு தொழில்னாலும் நம்ம அதை விரும்பி பண்ணிட்டா போதும். ஸோ நம்ம திறமையை வளர்த்து கொள்ளணுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா பொருத்தமற்ற இடத்துல நம்ம புகுத்தி கொள்ள முயற்சிப்பது நமக்கு அழகல்ல. ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஒரு பணம் வந்தால் தான் நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னா அந்த ரிலேட்டிவ்ஸ் நமக்கு தேவையும் இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப்பும் நமக்கு தேவையில்லை. அவங்கக்கிட்ட இருந்து தள்ளி நிற்பது தான் நமக்கு அழகு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதே மாதிரி புது புது வீடியோஸ் வரும். பாய்.
इसके।